பிரம்மனும் மாலும் பிரானே நான் என்ன பிரம்மன் மால் தங்கள் தம் பேதமையாலே பரமன் அனலாய்ப் பறந்து முன்னிற்க அரனடி தேடி அரற்றுகின்றாரே. பிரம்மனும் திருமாலும் தாங்களே தேவர் தலைவர் என்ற நினைப்பில் பிரம்மனும் திருமாலும் தங்கள் பேதமையாலே இருவரும் தங்கள் அறியாமையினால் கர்வம் கொண்டனர். படைப்புத் தொழில் பிரம்மனுக்குரியது, காத்தல் திருமால் செயல். இதை மறந்து அறியாமையால் இருவரும் தாங்களே தனிப்பெரும் கடவுள் என நினைத்து கொண்டனர். இவர்கள் அறியாமையை போக்க இறைவன் இருவருக்கும் நடுவே சோதி சுரூபமாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் உயர்ந்து நின்றான். பிரம்மன் அன்னப்பறவையாகி விண்ணில் பறந்து சிவன் திருமுடி உச்சியை காண முயன்றான். திருமால் பன்றி உருவெடுத்து பாதாளத்தின் கீழே சென்று பரமன் திருவடியை தேடினான். இருவரும் தோற்றனர். இறைவன் அடிமுடியை இருவராலும் காண முடியவில்லை. இருவரும் தோற்றனர். அகந்தை அடைய தங்கள் அறியாமையை எண்ணி வருந்தி கதறினர். அனல் நெருப்பு, பேதமை அறியாமை, அரற்றுதல் வருந்து.